அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 2 டே சீரியல் ரிவ்யூ பார் நினைத்தாலே இனிக்கும். நினைத்தாலே இனிக்கும்ல அடுத்து அடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பொம்மையை பிடிக்குமா, இல்லை சித்தார்த்தை பிடிக்குமா, இல்லை ராணியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வில்லன் வில்லி கேரக்டரில் கூட அந்த லாமியாவை பிடிக்குமா, இல்லை மனோவை பிடிக்குமா, இல்லை ரகுவரனை பிடிக்குமா, இல்லை சாவித்ரி தமன்னாவை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட ராணியோட வீட்டுக்குள்ளே, அதாவது சித்தார்த்தோட வீட்டில் சுமங்கலி பூஜை நடந்துகிட்ருக்குது. அதுக்கு நம்மளோட ராணி வந்து சுமங்கலி பூஜையில் விரதத்தை இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆனால் வந்து அவங்க கழுத்தில் ஒரு மஞ்சள் கொம்பை போட்டு தான் தாலியாக போட்டிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க உண்மையான தாலியை வந்து புடவை முந்தானியில் முடிச்சு வச்சுருந்தாங்க. அது என்ன காரணம்னு தெரியலிங்க. அந்த பக்கம் லாமியா வந்து பொம்மையை, அதாவது ராணியோட தாலி வேணுன்றதுக்காக மாந்திரிக முறையில் தீ பற்ற வச்சு முந்தானிக்கு பற்ற வச்சதுமே நம்மளோட தமன்னா அந்த தாலியை திருடிட்டாங்க. அதை கும்பிட்டு நம்மளோட லாமியா கட்டி கொடுத்துட்டாங்க. இந்த விஷயம் நம்மளோட பொம்மையோட ஆத்மாவுக்கும் தெரியும். கடைசியில் திரும்பவும் சித்தார்த்துக்கும் ராணிக்கும் திரும்பவும் கல்யாணம் பண்ணுற அளவுக்கு பெரிய பிரச்சனையை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த பிரச்சனைக்கு பொம்மையோட தாலி, அதாவது ராணியோட தாலியே தான் திரும்பவும் வரணும் அப்படிங்கிற விஷயத்தினால கேரளா மாந்திரிக அந்த பூசாரி வந்து நம்மளோட பொம்மையோட ஆத்மா கிட்ட சொல்லியிருக்கிறாரு. நம்மளோட பொம்மைய ஆத்மாவும் அந்த தாலியை நான் மீட்டு கொண்டு வந்து என் கையாலேயே ராணி கழுத்தில் கட்ட வைக்குவேன் சித்தார்த்தை, அதனால் பயப்படாமல் கல்யாண வேலையை பார்க்க சொல்லி நம்மளோட பொம்மையை ஆத்மா வந்து உறுதி கொடுத்து அனுப்புது அவர்கிட்ட. இனிமேல் வந்து லாமியாவுக்கும் நம்மளோட பொம்மையோட ஆத்மாவுக்கும் மிகப்பெரிய யுத்தமே நடக்க போகுது. இதில் ஒரு இந்த பக்கம் இப்படி நடந்தாலே அந்த பக்கம் நம்மளோட மனோ மிகப்பெரிய மந்திரவாதியாக மாறி வரப்போகிறாரு. அது என்ன நடக்குதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.